நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழரை மணிக்கு இந்திய வானிலை மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்தி, வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். அது தொடர்ந்து அரு அடுத்த இரு தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும். அது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கி தான் நகரும் அப்படின்ட்டு இந்திய வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எச்சரிக்கை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துக்கும் கேரளாவுக்கும் நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்தோன்னா பத்து சென்டிமீட்டர் கிட்ட கேரளாலையும் தமிழகத்திலையும் நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மழை பெய்யலாங்கிறது தான் இதற்கான எடுத்துக்காட்டு. இது மட்டும் இல்லாமல் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கேரளா, தமிழகம், அதுக்கப்புறம் தெலுங்கானா, ஆந்திரா இந்த நாலு மாநிலங்களுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஆறாம் தேதி இந்த நாலு மாநிலங்கள்லையும் பத்து சென்டிமீட்டர் கிட்ட மழை பெய்யலாம் அப்படிங்கிறது இதற்கான ஒரு ஒரு முன்ன முன்னெச்சரிக்கை. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அதே கேரளா, அதே தமிழகம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கானா, ஆந்திரா பகுதியில் மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும். அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா பத்து சென்டிமீட்டர் கிட்ட நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த மாநிலங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகலாங்கிறது தான் நமக்கு செய்தி. அதே போல் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தமிழகம், கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா பகுதிகளுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிகழ்வு நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகிறனால தான் இந்த ஒரு எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. தொடர்ந்து வானிலை செய்தியோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் கோபிநாதன். நன்றி, வணக்கம். நன்றி.